Three, two, one.
Hi friends, how are you? எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். வேற என்ன தோத்தேன்? ஆனா எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் தான் எஸ் முகமது மிதலாஜ். அவ்வளோ பெரிய பேர்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க எனக்கு தெரியுது. அதனால உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன். அம்மா அப்பா எப்படி மிது செல்லம்மா மிது மிதுன்னு கூப்பிடுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் மிது மிதுன்னு கூப்பிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம யூடியூப் சேனலுக்குள்ள இருக்கோம். எதுக்கு இந்த யூடியூப் சேனல் வீடியோ எல்லாம் போட போறீங்க கேக்குறீங்க? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இப்போ ஆரம்பிச்சாதான் போக போக ஃபியூச்சர்ல அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் நானே கண்டிப்பா சொல்லுவேன். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரியும் ஒரு குட்டி சாங்கும் சொல்லு ஒரு குட்டி சாங்கும் இருக்கு. அப்போ நான் ஃபர்ஸ்ட் குட்டி சாங் சொல்லிடுறேன். Let me tell குட்டி story about me YouTube channel.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
If you want take it or rest when attention live with baby. இப்போ நான் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன். நான் எங்க அம்மா கிட்ட ஒரே ஒரு வீடியோ பார்த்து தந்துறமா, யூடியூப்ல ஒரே ஒரு வீடியோ பார்த்து தந்துறமா பார்த்து தந்துறமா கேட்பேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
ஆனா எங்க அம்மா தரவே மாட்டாங்க. நான் எவ்வளோ கெஞ்சி கேட்பேன் தெரியுமா? அடிக்கே திட்டெல்லாம் வாங்குவேன். ஆனா ஒரு தடவை பா நான் ஒரு யூடியூப் பார்த்துட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு பல்ப் இருந்துச்சு. நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா என்னதான் அதான் இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ, அதுவும் இன்டராக்ஷன் வீடியோ. அதுக்கு என்ன பண்ணும்? எனக்கு பிளஸ் பண்ணும், ப்ரே பண்ணும், சப்போர்ட் பண்ணும், அதோட ஆல் the பெஸ்ட்டும் சொல்லணும். எனக்கும் ஏழு வயசு ஆகுது.
அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இந்த ஏழு வயசு பையன் என்ன யூடியூப் சேனல் வீடியோ போடுறதான்னு கேட்குறீங்க?
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம
எனக்கு நல்லா கேட்குது. இந்த ஏழு வயசு பையன் வீட்டுக்குள்ள என்ன ஃபன் நடக்குது, என்ன ஃபன் பண்ணுறான், அதெல்லாம் நீங்க நான் ஷேர் பண்ண போறேன். என்ன பண்ண போறேன்? உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அதோட ஃபன் பண்ண போறேன். எல்லாத்துக்கும் முன்னாடி யூடியூப் சேனல் பேர் தெரியணும்ல, ஒரு வாட்டி கெஸ் பண்ணுங்க.
காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா.
தெரியலையா? நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். எங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி செல்லமா மிதுன்னு கூப்பிடுறாங்களோ, நான் இப்ப என்ன சொன்னேன்? ஃபன் பண்ண போறேன்னு சொன்னேன். ரெண்டுத்தையும் சேருங்க, மிதுவுடன் ஹேவிங் ஃபன்னா. இன்னொரு தடவை சொல்வா, மிதுவுடன் ஹேவிங் ஃபன்னா. இதுதான் யூடியூப் சேனல் பேரு.
நம்ம யூடியூப் சேனல்ல என்ன பண்ண போறோம்? ஃபன் பண்ண போறோம், என்ஜாய் பண்ண போறோம், அதோட என்னை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நான் உங்க கூட ஃபன் பண்ண போறேன். நீங்க என் கூட என்ஜாய் பண்ண போறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதோட டிங் டிங் குட்டியா ஒரு பெல் பட்டன் அதையும் அமுக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்லயும் போடுங்க. பாய், அடுத்த வீடியோல புதுசா போறேன். பாய். ஹலோ ஹலோ, திருப்பியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.